இதுல முக்கியமாக கேட்டதுன்னு பலமே அப்படித்தானே சுகாதாரம் தாங்களே உண்டை கிரியேட் பண்ணிக்கணும் ஒரு ஒரு அஜெண்டாவை போட்டுட்டு அதை ப்ரெசன்ட் பண்ணுறதில தான் நடக்கிறது அதில் சுகாதாரத்துக்கு உள்ள காசு செலவடுத்திருக்கணும் கல்விக்கு உள்ள செலவடுத்திருக்கணும்னு சொல்லினோம் அதில் நான் கேட்டுனா மொத்தம் நூறு வீதத்தில் இந்த மூன்று மாதத்தில் மூன்று வீதம் தான் யூஸ் பண்ணிக்கிறீங்க கல்வி சிலர்களுக்கு போடையில் அது சம்மந்தமாக கேள்விகள் கேட்டினால் தாங்கள் ஜூன் ஜூலை மாதம் தாங்கள் காசு செலவழ்த்திருக்கணும்னு சொல்லினோம் அதை விட அதில் ஒருவர் சொன்னார் தான் ஏற்கனவே வந்த அவ்வளோத்தையும் தாங்கள் செலவடுத்திருக்கேன்னு சொல்லி ஒரு ஆள் சொன்னார் போன மூணு வருடங்களில் ஒன்றும் காசு திருப்பி என பேர் என்ன நான் அந்த ரிப்போர்ட்டில் கேட்டுக்கேன் அதை விட கிண விடயங்கள் கலைக்கப்பட்டது அந்த தள்ளிப்படை ஆதார வைத்தியசாலையில் ஒரு பிரச்சனையோடு போய் கொண்டு இருப்ப அங்கே ஒரு வைத்தியர் வந்த ஒரு நோயாளியை தாக்கி அது வழக்கு போடப்பட்டது அந்த பி ரிப்போர்ட் போடுது அது கலைக்கப்பட்டது அதை விட முக்கியமான விடயங்கள்னு சொல்றது வந்து எங்களுக்கு இவ்வளோ அளவு பட்ஜெட்ல வந்த காசுல இவ்வளவு பாவிச்சிருக்கிறீங்க இவ்வளவு பாவிக்க போறீங்க அடுத்த சில ப்ரொஜெக்டுகள் வந்து ஃபெயில் ஆயிடுச்சு இப்போ உதாரணத்துக்கு குறியாட்டு வானிலருந்து நைனாதீ வந்து தண்ணி ஒன்று போயிடணுமெண்ட் அந்த தண்ணி பைப்புகள் மிதக்குதான் கம்ப்ளைண்ட் இருக்குது தண்ணி காற்று காத்து மட்டும் தான் கம்ப்ளைண்ட் வந்துருக்கு ஸோ அது சம்பந்தமா அடுத்த டிசிசி மீட்டிங்ல அந்த ப்ரொஜெக்டின்ற ரிப்போர்ட் அது என்ன ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் ப்ரொஜெக்ட் முடிஞ்சிட்டு சொன்னா அந்த கம்ப்ளீஷன் ரிப்போர்ட் லெசன் லன் ரிப்போர்ட் எல்லாத்தையும் கொண்டு வர சொல்லி சொல்லியிருக்கிறேன் அடுத்தடுத்த அடுத்த டிசிசி மீட்டிங்லாம் நீங்கள் வேறலாம் ஒரு சுமூகமான மீட்டிங்காக போக மாட்டேங்கிறோம் இல்லை எல்லா பாராளுமன்ற உறுப்பினருடைய ஒரே ஒரு நோக்கம் அந்த ஒதுக்கப்பட்ட நிதியை ஃபுல்லா பாவிக்கணும் தான் ஒரு ஒரே ஒரு நோக்கம் ஸோ அது சம்பந்தமாக அடுத்தடுத்த மீட்டிங்கில் எல்லா இதுலயும் ஒரு சில அரசாங்க உத்தியோக சொல்லி தினமன்றா பிளண்டா கல்வித்துறையில வந்து ஊழல் நடக்கணும் அப்படி சொல்லாம பேரோட சொல்லும் உண்டு பேரோட ரெண்டு பேருடைய பேரை நான் ஆல்ரெடி சொன்ன உடனே ரெண்டு பேரும் வந்து எனக்கு ஒரு வழக்க போட்டிருக்கணும் மானநஷ்ட வழக்காண்டு அப்ப இந்த பேரையும் சொல்லி சொல்லி விட்டுருப்போம் மூண்டாவராடையும் சொல்லி இருக்கு திரைப்பட வைத்தியசாலையில வந்து இப்படி ஒரு முறைப்பாடு இருக்காங்க மோடி வழக்கொண்ட போடுவான்னுக்குறேன் அதை பேஸ் பண்ணுவோம் ஏன்னா பேரை சொல்லும் ஒன்று கேப்பினா பேரை சொன்னா ஓடி போய் வழக்க போடணும் அதாவது கல்லர்ன்ற வந்து ஓடி போய் வழக்க போட்டு அந்த கல்லருக்குரிய இன்கொயரிசை நடக்காம படுத்துற வேலை தான் இப்ப நடந்து கொண்டு இருக்குது அது தவிர அந்த தெல்லிப்பாள ஆதார வைத்தியசாலையில இருக்கிற யூனிட்டை வந்து கவர்மெண்ட்ட கொடுக்கட்டுமாம் கைந்திரமார் பொன்னம்பலம் அவர்கள் கேட்டிருந்தவர் அதாவது வந்து மத்திய அஹ் இதுக்குள்ள கொண்டு வரணும் அதுல ஒரு இதுல ஒரு பெரிய ஒரு மாஃபியா ஒன்று இருக்கு அது விளங்காமத்தான் கதைச்சாரா அல்ல விலங்கி கொண்டு சப்போர்ட் பண்ணி கதச்சாரா தெரியாது இங்கே யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்துல வேலை செய்கிற அரச ஊழியர்கள் சம்பந்தமான முறைப்பாடுகள் இருக்கு ஸோ தெளிப்பட வைத்தியசாலை வந்து மாகாண சபை இருக்க வேண்டியது அதை கொண்டே நாங்கள் மத்திய சபையில கொடுத்துட்டோம்னு சொன்னா கடைசியாக மாகாண சபைக்கு ஒரு ஹாஸ்பிட்டலும் பிரியோசனமானதா இருக்காது அது தொடர்பாக கதைக்கப்பட்டிருக்கு கைந்திரமாரணாவனுடைய கருத்தை நான் அவருக்கு விளங்கப்படுத்த சொல்லியிருக்கேன் இங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர் சொன்னா ரோமோ நீங்க அந்த இன்கொயரியா பேரியா பேருக்கும் பட் இதே கிட்ட கொண்டு வந்து அக்கூடிய காசை கொஞ்சம் கூட்டுவோம் வந்து காசை கூட்டுறது நெல்லும் தெளிப்படையில இருக்கிற கேன்சர் ஹாஸ்பிடலுக்கு காசை கூட்டி அவங்க நர்சிங் ஸ்டாஃபை கூட்டுறது நெல்லும் நான் நினைக்கிறேன் கைந்திரமாரணாக்கா அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ்ல சில விஷயங்கள் தெரியா நினைக்கிறேன் நாளை இது மத்திய சபைக்கு கொண்டு வந்தோடனே இங்கே கார்டர் கூப்பிடலாம் அது கார்டை ரிவிஷன் பண்றதுக்கு மா மத்திய சபையை கொண்டு போகிறதுக்கு சம்பந்தம் இல்லை நாங்கள் டைப் பிஏ டைப் ஏ ஆகணும் டைப் ஏ வந்து டிவிஷன் ஹாஸ்பிட்டல் ஆகணும் அப்படி தர முயன்றதை வந்து நாங்கள் செய்யறது நேஷனல் பிளானிங் டெவலப்மெண்ட் ஆனால் அதை செய்யறது அப்புறம் அன்னாடி அதை யாரும் பிள்ளையா அதை அவர் அவருடைய கூட்டத்தில் முன்மொழிஞ்சவர் அது சம்பந்தமாக ஒரு சின்ன ஒரு உரையாடல் கொண்டு போய் அவர் சின்ன ஒரு விவாதங்கள் கொண்டு பார்த்து நாங்கள் வழியாக சொல்லி அது இதுதான் பிரச்சனை என்றவர் அதை ஏற்றுக்கொண்டவர் அதோட துறைசார் மேற்பார் குழு கொண்டு இருக்கு பாராளுமன்றத்தில் செக்டோரல் ஓவர் சைட் என்று சொல்வார்கள் அங்கே இந்த வைத்தியசாலையில் நடக்கின்ற ஊழல்கள் வைத்தியசாலையில் இருக்கிற அதிகாரிகள் எல்லாரையும் அங்கே நாங்கள் கூப்பிடுறதுக்கு பிளான் பண்ணிருக்கோம் எல்லாரும் லைனில் பூ அடிச்சு கொண்டு வருகிறோம் அஹ் யாரு தேவையில பார்ப்போம் இப்போதைக்கு அதுதான் கதைக்கப்பட்டது அதை விட வளமையா வேண்டிய கதைகள் எல்லாம் கரைக்கப்பட்டது அஹ் செலவழிக்கிறோம் இத கட்டுறோம் அதை கட்டுறோம் என்று வளமையான இதுகள் தான் அடுத்த முறை தீர்மானம் இருக்குது முதல் கால மேல ஒன்பது மணிலிருந்து பன்னெண்டு மணி மட்டும் ஏதாவது மூன்று செக்டர்ஸ் கல்வி சுகாதாரம் மற்றது விவசாயம் அது மூன்று பின்னேரம் போக்குவரத்து தொடர்பாக மற்ற அது அது தொடர்பாக கலைக்கப்படும் நான் நினைக்கிறேன் இந்த டிசிசி மீட்டிங் வந்து நான் ஜோதிச்சிருந்தேன் போர் இல்லை மீடியா அலோவ் பண்ணிடண்டா போர் டிசைட் பண்ணினான் அப்புறம் விடிய காலமே கோர்ட்ஸுக்கு போயிட்டு திருப்பி வரைக்கல தான் நான் பார்த்தேன் மீடியா அலோ பண்ணிருக்கணும் அப்படி ஜீவன் கால் பண்ணி சொன்னது முறை ஜீனா கால் பண்ணி சொன்னார் மீடியா அலோவ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் வந்து நான் மக்களுக்கு தெரியாம டிசிங்க மீட்டிங்கை வச்சு பிரியோசனம் இல்லை கிளிநச்சியில பிளாக் பண்ணுவார் ஆனால் அமைச்சர் சந்திரசேகர் அதை கொண்டு என்றால் அப்படி பிளாக் பண்ண இயலாது அது வந்து மக்களுடைய ரைட்ஸ் என்ன நடக்கிறேன் பார்க்குற வந்து மக்களுடைய ரைட்ஸ் அதை ப்ளாக் பண்ணவே இல்லாது அப்புறம் கடைசி நேரங்களில் நான் பார்த்தேனா ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து லைவ் போட்டிருக்கணும் அப்புறம் மற்றது யூடியூபர்ஸ் வந்து அது பாதிக்கப்படுகிறது அப்போ நான் சொல்லியிருந்தேன்னா இந்த யூடியூபர்ஸ் அலோவ் பண்ண கொண்டு அலோவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன் ஆகவே நீங்கள் அதை ஒரு நானும் கூட டியூட்டி போய் ரெஜிஸ்டர் பண்ணி ஏதாவது ஒரு வேலையோண்ட பார்க்கறது ட்ரை பண்ணுறேன் லீகலைஸ் பண்ணுறதுக்கு அப்போ நாளைக்கு நீங்கள் ஒரு ஐடென்டி கார்டோட போய் நிற்கிறது கூடிய வழி கொண்டு பார்ப்போம் நான் வந்து உங்களை எங்கேண்ட அரசியல் கட்சிகள் இருக்கிற மீடியாவே ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு ஐடென்டி கார்டு தாருன்னு அப்போ அதுக்கு பிறகு நீங்கள் எல்லா இடத்துலையுமே இப்போ போய் நிற்கலாம் அது நெல்லாம் இல்லாத நீங்கள் இந்த மீடியாவில் போய் ரெஜிஸ்டர் பண்ணுறோன்னா சரியான கஷ்டம் உங்களுக்கு இப்போ ஜேர்னலிசம் அதுக்குள்ள போய் ரெஜிஸ்டர் பண்ணுறோம்னா சரியான கஷ்டம் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் இந்த வீடியோ போடுறதில் ஒரு ஆள் இதில் அவர் என்ன லாபம் வந்தால் அது இன்ன பொறுத்த வரைக்கும் சந்தோஷம் அதை விட வேற முக்கியமான விடயங்கள் கதைக்கப்பட்டத பூ வேற ஒன்றுமே இல்லை இவ்வளோ தான் மாற்றுத்திறனாளியோட கதைச்சு நான் பார்த்தேன்னா உண்மையாக வந்து அதோட பெரிய ஒரு குறைபாடு எங்கள்ட்ட சமூகத்தில் இருக்கிற பிரச்சனை மாற்றுத்திறனாளிகளை வந்து நாங்கள் பார்க்கறே இல்லை அவருக்கு கதைக்கிறதுக்குரிய டைம் கிடைக்கல அவர் இன்றைக்கு வந்து இவ்வளோ கோபமாக கதைச்சதுக்குரிய காரணம் அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம் அதுக்குரிய காரணம் அவையே நாங்கள் உதாசீன படத்துக்குள்ள மனசுக்குள்ளே இருந்து ஒரு கோபம் வேற நாங்கள் கதைக்கணும் கேட்கணும் இல்லையாண்டு அந்த செக்ஷன் வந்து நினைக்கிறேன் சமூக

மானசபை தேர்தல் இப்ப நடக்க முடியுது நான் பெரும்பாலும் எதிர்பார்க்கிறோம் மானசபை தேர்தல் ஒரு ரெண்டு மாதம் மூன்று மாதத்துகள் அறிவிப்பினம் ஆனால் அது சுவர் இல்லை ஏனென்றால் மானசபை தேர்தலை நடத்துகிற அளவுக்கு வந்து நாட்டினுடைய பொருளாதார நிலமே இல்லை சோ ஆனால் அண்மையில் நான் பார்த்தேன்னா எனக்கு பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சாணக்கியன் அவர்கள் ஒரு சிறப்பு பிரேரணை ஒன்றை போற்றுக்கிறார் தனி தனிப்பட்ட பிரேரணை உண்டு ஒன்று போக்காரு இதை வந்து நாங்க மானசபை நடத்த வேணுமெண்ட்டு ஆனால் அதில் என்பிபி தானே ஓட் போடுறது ஸோ நூற்றி எண்பத்தொம்போது பேரும் ஓட் பண்ணி மெஜாரிட்டி வின் பண்ணி தான் மானசபை நடக்கும் அண்மையில் ஜனாதிபதியோட நடந்த மீட்டிங்லையும் இவர் கேட்டவர் நானும் ஒரு தனி பிரேரணையோட போடுறோம் நீங்கள் அக்செப்ட் பண்ணுவோம் கிழக்க பொறுத்த வரைக்கும் நாங்கள் தமிழர்கள் வண்டி வச்சிருக்கிறோம் வடக்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்களுடைய கோட்டையே இழந்துட்டோம் யாழ்ப்பாணத்தை இழந்து மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து வடக்கு அதால தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம் மீடியா உங்களுக்கு வர ஒரு விஷயம் நடக்க இல்லாது அதனால அவை வந்து இப்போ ஒரு தங்கடைய நிலைமையை விளங்கி கீழே வரையணும் ஏனென்றால் இப்போ அவை நான் அவைக்கு முதலே சொன்னேன் நான் என்பிபிக்கு சில விடயங்கள் நீங்கள் ஊழலை பிடிக்கிறேன்னு சொல்லி வந்த நீங்கள் நாங்கள் அந்த விஷயங்களை கதை கேட்க அக்செப்ட் பண்ணி அதை சப்போர்ட் பண்ணணுமா ஆனா இப்போ நினைக்கிறேன் அமைச்சர் சந்திரசேகர் உட்பட பாராளுமன்ற உட்பட ரஜீவனாக்கள் மற்றது எங்களுடைய ராயசராக்கள் தாங்களாவே ரங்கி வரையணும் ரைட் அது அவன் அர்ச்சனா அவனுக்கு கதை கட்டும் இல்லை என்ற ஒரு நியூட்ரல் பொறுத்த வரைக்கும் அங்கே அரச உத்தியோகத்தோட வாக்கள் இல்லாம போயிருந்த ஒரு பயம் ஒன்று இருந்தது எனக்கு அந்த வாக்கள் பிரச்சனை இல்ல இருக்கிற அஞ்சு வருஷம் ஏதாவது நான் அடுத்தடுத்த டிசிசி மீட்டிங் பிரியோசனமா தான் நடக்கிறா இப்ப இப்படித்தானே தனித்தனி ஒவ்வொரு ஆளை வந்து கதைக்கிறேன்டா பொதுமகன் கதைக்கிறேண்டா ஒவ்வொருத்தரும் வந்து தண்ட இந்த போடுபடையில ஏன் என்னுடைய வாசிய சாலையை காசு வரையில ஏன் எங்களுடைய ஏரியாவுக்கு தோட்டத்துக்கு தண்ணி வரையில என்று ஒவ்வொருவராளை கதைக்காப்பு கிட்டத்தட்ட இருநூற்றம்பது முந்நூறு பேர் ஒரு நாளையே அதுக்காக தான் மக்களுடைய பிரதிநிதி ஒரு நாலு பேர் ஆறு பேர் இருந்தால் அவையிட்ட போய் கதைச்சா அதில் முக்கியத்துவங்களை கொடுத்து கதைப்பேன் என்னோட ஒரு படியத்தை தந்து நான் அதை அரசியலுக்காண்டா கதைக்காமட்டிருந்தா கயந்திரமார் பொன்னம்பலத்தில் போய் கொடுத்து அவர் கதைப்பேன் அல்லது கயந்திரமார் பொன்னம்பலம் நானும் அந்த பிள்ளையத்தை இட்டமன்றா சிறீரன் ஐயா கதைப்பார் அல்லது வந்து அவர் இப்போ அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர் அவரால் கதைப்பினேன் அதை விட்டு மக்கள் எல்லாரும் வந்திருந்து கொண்டு நாங்கள் கதைக்கிறதுபடி கேட்கணும்ட்டா ஒரு மீட்டிங் அது ஒரு மீட்டிங் நடத்துறதுக்கு ஒரு ஒரு முறை ஒழுங்கு முறைமையாக ஒன்று இருக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி மக்கள் பிரதி கேக் இல்ல அது எங்கள்கிட்ட அதை சொல்றத நெல்லம் தனிப்பட்ட ரீதியை அப்படி அணுகைக்கு ஒரு அரசு அதிகாரிகளும் அதை கதையை கேட்க மாட்டேனும் அது அது நடக்காது எங்கள்ட ஒரு விஷயத்த சொல்லி நாங்கள் சொல்றதை அவ கேட்கலேனா நாங்கள் அதை பாராளுமன்றத்தில் கதைப்போம் சாதாரணமாக ஒரு ஆள் வந்திருந்தோம் இந்த மீட்டிங்கில் கத்துறதால் எதாவது நடக்குமோ அதை பொதுமக்கள் வழங்கி கொள்ளணும் திடீரென இருந்தால் எங்கள்கிட்ட இந்த ஃபோன் நம்பருக்கும் அந்த ஏதாவது பாராளுமன்ற உறுப்பினரை அணுகி அதை கதைக்கிறதும் தனித்தனியாக மக்கள் போய் அப்படி கதைக்கே இயல் அது மீட்டிங்கில் ஜனாதிபதியோட மீட்டிங் நடக்கிறோம்னு சொன்னால் ஆறாயிரம் ஜனம் இருக்காது ஆறாயிரம் ஜனம் ஆறாயிரம் கோரிக்கையை வச்சா ஜனாதிபதியாக கேக்கலை மோக்கு அதை பிராக்டிக்கல் இல்ல அப்ப ஒரு ஆறு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கணும்னா அந்த பாராளுமன்ற உறுப்பினர் தான் அந்த பிரச்சனை மக்களோட போய் அணுகி ஒரு ஆபீஸ் ஒன்ற போட்டு அங்க இருந்து மக்களோட பிரச்சனை அணுகி அந்த மீட்டிங் எல்லாம் கொண்டு கதை போகணும் தான் பிரச்சனை சரிதானே அது பிரதமர் அவங்கள்ட்ட கேட்கறதுக்கு இல்லை அடுத்த முறை நீங்கள் வரலாம் உள்ளூர்ல எல்லாரும் வரக்கூடிய இருக்கும் வரைய கிலோ டீசென்டான வர ஒன்று நீங்கள் இப்போ யூடியூபர்ஸ் வந்து நீங்கள் வரீங்களண்டாப்போ ஒரு ஷர்ட் போட்டு இன் பண்ணி ட்ரௌசர் போட்டு வடிவாக வரணும் அப்போ தான் நாங்கள் எங்களுக்கு ஒரு இருக்கும் ரைட் அவங்க நீட்டாக தான் வந்துருங்க உள்ளுக்கு விடுங்க பெரிய சொல்லுங்க மேம்பு கூட்டத்தின் நீட்டிங்குண்ட சேர்க்குலரில் இருக்கு உள்ளுக்குள்ளே வாராக்கள் வந்து ஹோமல் வியரில் தான் ஒன்று நான் எனக்கு விரும்பினதைக்காண்டி ஜம்பர் கொண்டு மீசே முறுகிட்டு வரையலாம் அது வந்து ஒரு ஒரு இது அப்போ ஊடகங்களுக்கும் ஒரு ஒரு இது ஒன்று இருக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும் அந்த செர்க்குலர் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதிரி டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணி ஷர்ட்டு இப்போ வயட் ஒயிட் ஷர்ட் போட்டு இன் பண்ணி வாங்கோ நான் கதைச்சு முழு உட்களுக்கு எடுத்து விடுறேன்